பவள விழா பாப்பாலாம். ஆனால் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அவர் மென் பண்ணது இந்த அறிவு திருவிழாவில் பட்டாபிஷேகம் பண்ணி மையமாக வச்சது பட்டத்து இளவரசர் உதயநிதியை தான், அவரை கிண்டல் பண்ணுறதுக்காக தான் அவர் பண்ணார்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
ஆனால் தற்குறி தற்குறின்னு போஸ்ட் கிராஜுவேட் இன்ஜினியரிங் கிராஜுவேட் எல்லாம் இவங்க சொல்கிறாங்களா, அது கரெக்டாக? திமுகவினர் எம்ஜிஆரை விசிலடிச்சான் குஞ்சுகள்னு எம்ஜிஆரை எவ்வளோ கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் முதல்வராக பொறுப்பேற்றுக்கிற வரைக்கும் முரசொலியில் நடிகர் கட்சின்னு தான் எழுதுனாங்க, அண்ணா திமுகன்னு எழுதுனதே கிடையாது.
நடிகர்கள் நாடாளாமான்னு கேட்டது காமராஜர் கூட தான் கேட்டாரு. ஆனா அவர் தான் அவங்க கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க.
நிரந்தரமான வீடு, மோட்டார் சைக்கிள், ஏன் கார் கூட இருக்கணும், இப்படி பல விஷயங்கள் பேசினார். இன்னைக்கு நான் பார்க்குறேன் டக்குன்னு வாக்குறுதின்னு சொல்லிட்டாங்க.
காரை மட்டும் கார் தான் லட்சியம், ஆனா இப்போதைக்கு ஸ்கூட்டர் அப்படின்றா. ஏன்னா அதுதான் ஒரு பெரிய மோட்டார் சைக்கிள்ன்றாரு.
மோட்டார் சைக்கிள்,
ஸோ இந்த ஏற்கனவே வீடு சம்மந்தப்பட்ட திட்டம், ஏற்கனவே இங்க பிரதமர் யோஜனா திட்டம் இருக்கு, குடிசை மாற்று வாரியம்னு ஏற்கனவே எல்லாருக்கும் வீடு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
அது என்ன சமத்துவபுரம், போய் பாருங்க, மனிதர்கள் வாழக்கூடிய வகையிலேயே கட்டி கொடுக்குறாங்க. எவ்வளோ எவ்வளோ சின்ன வீடுங்க. அதாவது வந்துங்க ஏதோ ஒரு கடமையே சடங்குக்கு பண்ணிட்டு போகிறாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கொடுத்தா கூட சந்தோஷமா இருக்கும். ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கிடைச்சாலும் சந்தோஷமா இருக்கும்.
இல்லை இல்லை குவாலிட்டியே கிடையாதுங்க.
வீடே இல்லாத கூவம் நதிக்கரையில குடிசையில வாழ்றவங்க, குடிசையில வாழ்ற மக்கள் அவங்களுக்கு அரசாங்கம் மாற்றுப்பாதையில ஒரு வீடு, ஒரு கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்குது.
இல்லை இல்லை நீங்கள் சமத்துவபுரங்களை போய் இல்லை அது வந்து
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. செக்ஷுவல் டிசேபிலிட்டி your honour.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் ஆன கட்சியை பவள விழா பாப்பான்னு விமர்சிக்கிறாரு. என்ன தொட்டு என்ன தொட்டு பாக்குறீங்களா, தொட்டிங்கன்னா விட்டுருவீங்க அப்படின்னு சினிமா டைலாக் மாதிரி சில பஞ்சுகளை பேசுறாரு. திமுக இவரை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. திமுக அதாவது நீ நீங்க வரலாறு அறிஞ்சவர் தான். எம்ஜிஆரை திமுக ஹேண்டில் பண்ண மாதிரி, எம்ஜிஆருக்கு நெருக்கடி கொடுத்த மாதிரி விஜய்க்கு இன்னும் திமுக வரலாறுல படிக்கும்போது அந்த அந்த ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட இன்னும் விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கல. இப்பவே வந்து என்னை என்னை வந்து நசுக்கிறாங்க, என்னை வந்து ஒடுக்க பாக்குறாங்கன்னு விஜய் இவ்வளவு இது பண்றாரு. இல்ல, நீங்க இவ்வளவு பெரிய கட்சியை நீங்க விமர்சிக்கும் போது கரெக்ட், நீங்க இவ்வளவு பெரிய கட்சியை விமர்சிக்கும் போது அவங்க கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ண மாட்டாங்களா?
இல்லையே, அவர் ஒன்றும் அவர் ஒன்றும் சொல்லவே இல்லையேங்க.
அதுக்கே பாருங்க என்ன நான் ஒடுக்குறாங்க, அடக்குறாங்க, எனக்கு என்ன இது முறி முறிக்கிறாங்கன்னு பேசுறது சரிதானா?
அந்த திமுக கட்சியின் இன்றைய நிலையை தான் அவர் வந்து பாப்பான்னு சொல்லியிருக்காரு. அது வந்து சொல்லாமல் இருந்திருக்கலாம், தப்பு ஒன்றும், அது ஒன்றும் பெரிய நல்ல விஷயம்னு நான் நான் சொல்ல இல்லை இல்லை ஆனால்
ம் ம் இல்ல சார், நீங்களே சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டு அவங்க சும்மா ரெண்டு தட்டு தட்டினாலே பயந்துட்டு ஓடி போய் என்ன அடிக்கிறாங்க என்ன அடிக்கிறாங்கன்னு போறது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை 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 நிறு நிறுத்துங்க. அதாவது அவர் வந்து பேசாமல் தவிர்த்திருக்கலாம் இந்த பவள விழா பாப்பாலாம். ஆனால் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அவர் மென் பண்ணது இந்த அறிவு திருவிழாவில் பட்டாபிஷேகம் பண்ணி மையமாக வச்சது பட்டத்து இளவரசர் உதயநிதி தான். அவரை கிண்டல் பண்ணுறதுக்காக தான் அவர் பண்ணார், அண்ணாவையோ திமுகவையோ பண்ணலைன்னு சில பேர் அதுக்கு வந்து டீ கோட்லாம் பண்ணுறாங்க.
ம்
நம்ம அதுக்குள்ளே போக வேணாம்.
இல்லை சார், கரெக்டு சார், கரெக்டு. ஆ ம்
ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, அதை வந்து திமுக சட்டையே பண்ணல இவர் அப்படின்னீங்க. தப்பு. ஏன்னா நேற்று அவர் பேசி முடித்த உடனே கொஞ்ச நேரத்தில் T K S Elangovan, a senior D M K politician, former M P, இன்னைக்கு official spokesperson of the D M K, அவர் ரொம்ப க்ளீனாக வந்து இவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன்னு சொல்லி வந்து, ஆனால் மெயின் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லாமல் அதை ஒதுக்கி விட்டுட்டு சில விஷயங்கள்லாம் பேசினார். உதாரணத்துக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பதில் சொல்ல திமுக திமுக இப்போ நீங்கள் இன்னொன்று சொன்னீங்க பவள விழான்னு சொல்கிறாங்களேன்னு சொல்ல வேணாதான். ஆனால் தற்குறி தற்குறின்னு போஸ்ட் கிராஜுவேட் இன்ஜினியரிங் கிராஜுவேட் எல்லாம் இவங்க சொல்கிறாங்களா, அது கரெக்டாக திமுகவினர்? ஆனால் அப்பட்டமாக நேற்று என்ன சொன்னார்னா டி கே இளங்கோவன், எங்கள் ஆட்கள் திமுக அப்படி யாரையும் சொல்லலைன்றாரு. அவர் சொன்னாருங்க திமுக காரங்கன்றதுக்கு அந்த டாக்டர் எழிலனே சாட்சி. அந்த அறிவு திருவிழாவில் அவர் ஒருத்தர் தான் அறிவார்ந்த முறையில் பேசுறது. அவர் சொன்னார், நாம் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அந்த இளைஞர்களை.
ஆனா அதுலயுமே அந்த எடிட் பண்ணி அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பேசுறாருன்னு அது அப்புறம் விஜய்க்கு அகேன்ஸ்டா தான் பேசுறாரு. அது விஜய்க்கு அகேன்ஸ்டா தான் இருக்கு, அதை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசுறாரு விஜய்.
இல்லை இல்லைங்க, நான் விஜயின்னு இல்லை இல்லை நான் விஜய் அகைன்ஸ்ட் ப்ரோன்லாம் நான் பேசலை.
ஆ ஆ
இளைஞர்களை நீங்கள் தற்கூரின்னு சொல்லி ஒதுக்கி விடாதீங்க, அவங்களோட நம்ம பேசணும், டயலாக் பண்ணணும், அவங்கள வென்றெடுக்க முயற்சி பண்ணோன்றாரு. சோ ஃபார் சோ குட், புரியுதுங்களா? அதைத்தான் அவர் சொல்கிறாரு. அதாவது நீங்கள் வந்து எங்களை தற்கூரி தற்கூரின்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் மேடையில் உங்கள் சட்டமன்ற உறுப்பினரே அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இது இதோடு நிற்காது, ஒரு ஒரு வீட்லேயும் இந்த குரல் எழும்பும் உங்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அது சரியா? அதாவது அரசியலில் கருத்து வேறுபாடு இருக்கலாம், கொள்கை வேறுபாடு இருக்கலாம். இப்போ நாங்கள் தான் கொள்கை இல்லாத கூட்டம். ஏங்க எம்ஜிஆரை விசிலடிச்சான் குஞ்சிகள்னு எம்ஜிஆரை எவ்வளோ கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் முதல்வராக பொறுப்பேற்றுக்கிற வரைக்கும் முரசொலியில் நடிகர் கட்சின்னு தான் எழுதுனாங்க, அதிமுகன்னு எழுதுனதே கிடையாது.
நடிகர்கள் நாடாளாமான்னு கேட்டது காமராஜர் கூட தான் கேட்டாரு. ஆனா அவர் தான் அவங்க கொள்கை தலைவரா வச்சிருக்காங்க.
ஏங்க இல்லை இல்லை ஏங்க நடிகர்கள் நாடாளலாமான்னு கேட்டது திமுகவும் கேட்டுட்டு தானே இருக்காங்க.
அப்ப காமராஜர் மேல அவங்களுக்கு எந்த விமர்சனமும் இல்லையா? ம் காமராஜர் தானே அவ்வளவு வீரியமா கேட்டாரு.
எம்ஜிஆரை எம்ஜிஆரை வந்து எந்த அளவு கேட்ட
இல்ல சார், நான் திமுக கேட்கும், திமுக கண்டிப்பா கேட்கும். ஏன்னா அவங்கள்ட்ட தானே பிரிஞ்சு போனாங்க. காமராஜர் அந்த விமர்சனத்தை வச்சாரு இல்ல, ஆனா அவர் அவங்க கொள்கை தலைவரா இருக்காரு.
கா காமராஜர் அதை மட்டுமாங்க வச்சாரு.
ம்
இது வந்து ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொன்னார்.
மட்டைகள் எல்லாம் வேற பேசினார். கரெக்ட். அப்ப எவ்வளவு ஷார்ப்பான விமர்சனம் அது.
அதாவது அதாவது அவரை பொறுத்தவரையில் வந்து காமராஜரை பொறுத்தவரையில் அவருக்கு காங்கிரஸை தோக்கடிச்சிட்டாங்க.
ம் ம் அப்ப செலக்டிவா எடுத்துக்கிறது எப்படி சரியா இருக்கும் சார் அது?
இல்லைங்க, ஒரு அரசியல் கட்சினா அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள், சாதகமான நிகழ்வுகளை தாங்க எடுப்பாங்க.
ம்
இல்லை அது மாதிரி இல்லாமல் திமுகவில் வந்து எல்லாம் எல்லாம் வந்து அப்படியே கரெக்டாக பண்ணுறாங்கன்னு
இல்ல இதெல்லாம் நம்ம கரெக்ட். நாம தூய்மைவாத பேசும்போது நான் நான் எவ்வளவு நான் வந்து இதா இருக்கேன், நீங்களாம் தான் இதுன்னு சொல்லி பேசும்போது அப்ப இந்த விமர்சனத்தை அவங்க எதுல இருந்து வைக்க தானே செய்வாங்க.
வைக்கிட்டேங்க. அவரை பொறுத்தவரையில் நாகரிகமாக நான் பேசுகிறேன், நீ உங்களை மாதிரி ஆபாசமாக அவதூறாக பேசலை. நம்ம ஆல் செட் அண்ட் டன் இணையத்தில் பார்க்குறோம். எப்படி நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. இப்போ நேற்று கூட அவர் பேச்சில் சொன்னார், ஒரு நிரந்தரமான வீடு, மோட்டார் சைக்கிள், ஏன் கார் கூட இருக்கணும், இப்படி பல விஷயங்கள் பேசினார். இன்றைக்கி நான் பார்க்குறேன், டக்குன்னு வாக்குறுதின்னு சொல்லிட்டாங்க. திமுக ஆட்களை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஆக்சுவலாக அவர் வாக்குறுதின்னு சொல்லுங்க. அவர் என்ன சொன்னார்னா, இதெல்லாம் இருக்கணும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு, அது அவங்க கிடைக்கிற மாதிரி இந்த தமிழ்நாட்டை நம்ம மேம்படுத்தணும், பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்.
இல்ல இது இதெல்லாம் தருவோம், எப்படி தருவோங்கிறத தேர்தல் அறிக்கையில கொடுப்போம் தானே விஜய் ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்றாரு.
அவர் ஒட்டுமொத்தமாக வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். அதாவது மாசேதுங்க சொல்லுவார் இல்லையா, அவங்களுக்கு மீன் கொடுக்காதீங்க, மீன் பிடிக்க கற்றுக்கொள்ளுங்கள்ல கற்றுக் கொடுங்கள்னு. அது மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தருக்கு வேலை கொடுத்துட்டா அவன் சம்பாரித்து அவனுக்கு வேண்டியதை வாங்கின்னு போகிறான். இப்போ நாம் வந்து அவர் வந்து வாக்குறுதின்னு சொல்லி சொல்லவே இல்லை. தேர்தல் விஷயங்கள் நம்ம பின்னால் சொல்லுவோம் தான் சொன்னார். ஆனால் அவர் சொன்னதை நான் எப்படி உள்வாங்கிக்கிட்டேன்னா, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தணும், பொருளாதாரத்தை உயர்த்தணும்னா ஊழலை ஒழிக்கணும். ஊழல் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டை சீரழிக்குதுங்க. இப்போ நீங்கள் வந்து பாலார் மணல் கொள்ளையாக இருக்கட்டும், டாஸ்மார்க்கில் பத்து ரூபா வாங்கிறதா இருக்கட்டும், நாலாயிரம் கோடி மழை நீர் திட்டத்துக்கு மாநகராட்சி செலவு பண்ணதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை சொல்லலாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கிறதுல, இபி எலக்ட்ரிசிட்டி, அப்படி ஊழல் தான் பயங்கரமாக இருக்குது. அப்போ அந்த ஊழலற்ற நிர்வாகத்தை உருவாக்கினால் நீங்கள் கேட்கலாம், நாளைக்கு அவர் வந்தால் செய்ய மாட்டாரான்னு. இன்றைக்கி செய்யலை, மற்ற ரெண்டு பேரும் செஞ்சுருக்காங்க. ஜனங்க அதை தான் பார்க்குறாங்க. இப்போ அவர் நாளைக்கு செஞ்சாருன்னா அவரும் விமர்சனத்துக்கு உள்ளாவார். ஆனால் இன்னைக்கு இவர் இவரும் செஞ்சிருக்கார், அவரும் செஞ்சிருக்கார், எல்லாத்துலேயும் ஊழல். அதாவது வேட்டி சேலை வாங்குறாங்களே பொங்கலுக்கு, அதில் கூட கொள்முதல்ல ஊழல், பெரிய ஊழல் பண்ணுறாங்க. அதனால் வந்துங்க ஊழலற்ற ஆட்சியை தருவதின் மூலமாக, ஊழலற்ற நிர்வாகத்தை நடத்துவதன் மூலமாக நாட்டின் அந்த மாநிலத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன். இப்போ அமெரிக்காவில் சுபிட்சமாக இருக்காங்க எல்லாரும், மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது. அது காரணம் என்ன? ஒவ்வொருத்தரையாக பார்த்து பணக்காரனாக இல்லை, அந்த நாட்டின் பொருளாதாரம், அவங்களுடைய per capita income, purchasing capacity of the Americans, ஜாஸ்தி ஆச்சு.
தனிநபர் வருமானம் அதிகமா இருக்கு.
இப்போ அதை தான் அவர் சொல்கிறதா இருந்தால் நான் நினைக்கிறேன். இல்லாமல் கலர் கலர் டிவி கொடுத்தா மாதிரியோ லேப்டாப் கொடுத்தா மாதிரியோ அவர் சொல்ல.
இல்ல சார், இல்ல இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் திரும்பவும் நான் அந்த அந்த வீடியோ பார்த்தேன். அவர் என்ன சொல் சில வாக்குறுதிகளை நான் சொல்றேன், ஆனா அது எப்படி நிறைவேற்றுவோம்னு இப்ப நாங்க சொல்லல, தேர்தல் வாக்குறுதியில டீட்டெயில்டா சொல்றோம்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் சொல்றாரு. காரு மட்டும் கார் தான் லட்சியம், ஆனா இப்போதைக்கு ஸ்கூட்டர் அப்படின்றா. ஏன்னா அதுதான் ஒரு பெரிய கா மோட்டார் சைக்கிள்ன்றாரு.
மோட்டார் சைக்கிள்.
ஸோ இந்த ஏற்கனவே வீடு சம்மந்தப்பட்ட திட்டம், ஏற்கனவே இங்க பிரதமர் யோஜனா திட்டம் இருக்கு, குடிசை மாற்று வாரியம்னு ஏற்கனவே எல்லாருக்கும் வீடு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. புதுசா நம்ம ஒரு ப்ரப்போசலை கொண்டு வந்து வைக்கிற மாதிரி சொல்றாங்க.
ஏங்க அந்த வீடெல்லாம் இந்த வீடெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்ல ஒரு கேள்வி முடிச்சிடறேன் சார், என்னோட கேள்வி மட்டும். அதே மாதிரி ஸ்கூட்டர் வந்து இன்னும் தமிழ்நாடு ஒன்றும் புதுசு இல்லை. ஜெயலலிதா அவர்கள் ஏற்கனவே பெண்களுக்கு இலவச ஸ்கூட்டின்னு ஆரம்பிச்சு அதை நடைமுறைப்படுத்த முடியாம அதை பாதியிலே கைவிட்ட திட்டம். இப்படி தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம், இங்க இருக்கிற வாழ்வியல், இங்க இருக்கிற கட்டமைப்பை சார்ந்து சில திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்காங்க. அது சில இது நடைமுறையில் இருக்கு, சில இது விட்டுற. இதெல்லாம் விஜய்க்கு ஏற்கனவே இருக்கிற திட்டத்தை மேல முலாம் பூசி கொண்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சில விமர்சனத்தை வைக்கிறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
அது முலாம் பூசுறாரா இல்லை பேர் வைக்கிறாரா? இல்லை, அவர் நோக்கம் சரியான நோக்கம்.
ம் ம்
இப்போ லேப்டாப்பை வந்து ஜெயலலிதா அரசு கொடுத்தாங்க.
ம் கொடுத்தாங்க. எஸ்.
ஏன் நிறுத்தினாங்க? யார் நிறுத்துனது?
ம் இந்த கவர்மெண்ட்ல இப்பதான் டெண்டரே விட்டுருக்காங்க.
திமுக ஆட்சியில் நிறுத்திட்டாங்க. இப் இப்போ தேர்தலுக்கு நாலு மாதத்துக்கு முன்னால் எதை இவங்க நிறுத்தினாங்களோ அதை வந்து இன்றைக்கி வந்து பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தலில் ஆதாயம் அடைய அடைய வேண்டும், மக்கள் ஆதரவை நம்ம பெறணுன்றதுக்காகத்தான் எல்லாம்.
ஓகே.
இப்போ இந்த மகளிருக்கு வந்து உரிமை தொகை கொடுத்தாங்களே, அதில் முதல்ல என்ன சொன்னாங்க?
ம்
எலெக்ஷனுக்கு முன்னால் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும், அனைத்து பெண்களுக்கும் இல்லை, குடும்ப தலைவர்களுக்கும் சொன்னாங்க.
அனைத்து பெண்களுக்கும், ம் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும். ம்
ஜெயிச்சு ரெண்டு வருஷம் வாயை மூடிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் ஒரு மர்மரிங் ஸ்டார்ட் ஆச்சு, என்ன சொன்னாங்களே ஒன்றுமே செய்யலையான்னு. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிக்குன்றாங்க. இது ரொம்ப அநியாயம் இல்லையா?
ம்
அப்போது அவர் அதை அது விஜய் பேசுனதை எல்லாத்தையும் நோட் பண்ணி சொல்கிறீங்க.
ம் இல்லை, இதுக்கு விமர்சனத்தை வச்சமே சார், அது எப்படி நீங்க தகுதி வாய்ந்தேன்னு சொல்லலான்ற எவ்வளவு கேள்விகள் எழுப்பப்பட்டது, அது எவ்வளவு சர்ச்சையாச்சு.
அவர் ஒன்று சொன்னார், நான் வந்து இல்லை நான் வந்து இல்லை இல்லை ஆனால் இல்லை இல்லை அவர் தெளிவுபடுத்தினார். நான் மற்றவங்களா மாதிரி சொல்லிட்டு ஏமாத்துறேன், அடித்து விட்டு இதை தருவேன் அதை தருவேன்னு சொல்கிற ஆள் இல்லை.
எப்படி தருவோங்கிறத செய்வோம், எப்படி தருவோங்கிறத தேர்தல் வாக்குறுதியில சொல்லுவோம்.
சொன்னால் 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 அதை நிறைவேற்றுவேன், நிறைவேற்றக்கூடியதை தான் நிறைவேற்றக்கூடியதைத்தான் நான் செய்வேன்ற மாதிரி அவர் சொல்கிறார். அதனால் நான் புரிஞ்சுக்கின்றது என்னென்னா, not in so many words அவர் சொல்ல, I agree with you. அவர் கொடுக்குறேன்னு சொல்ல, எல்லாருக்கும் ஒரு வீடுன்னு சொல்ல, ஒவ்வொருத்தரும் அவங்க சொந்தமாக நிரந்தரமாக ஒரு வீடு அடையிற மாதிரி சூழலை உருவாக்குவேன்னு தான் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் சொன்னீங்க யோஜனா திட்டம் அரசு இது, போய் பாருங்கள் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு அந்த மாதிரி அரசாங்கம் பண்ணுத அந்த நம்ம ஆதி திராவிடர்களுக்கெல்லாம் அது என்ன சமத்துவபுரம், போய் பாருங்கள், மனிதர்கள் வாழக்கூடிய வகையிலேயே கட்டி கொடுக்குறாங்க. எவ்வளோ எவ்வளோ சின்ன வீடுங்க. அதாவது வந்துங்க ஏதோ ஒரு கடமையே சடங்குக்கு பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவன் சந்தோஷமாக வாழற ஒரு வீடு வேணும்.
நமக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கொடுத்தா கூட சந்தோஷமா இருக்கும். ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கிடைச்சாலும் சந்தோஷமா இருக்கும்.
இல்லை இல்லை குவாலிட்டியே கிடையாதுங்க.
வீடே இல்லாத கூவம் நதிக்கரையில குடிசையில வாழ்றவங்க, குடிசையில வாழ்ற மக்கள் அவங்களுக்கு அரசாங்கம் மாற்றுப்பாதையில ஒரு வீடு, ஒரு கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்குது.
இல்லை இல்லை நீங்கள் சமத்துவபுரங்களை போய் இல்லை, அது வந்து சரியான முறையில் இல்லைன்ற நான். அது வந்து மக்களுக்கு வந்து பயனளிக்கலை. கான்ட்ராக்டர்கள் மூலம் கமிஷன் வாங்கிறதுக்கு தான் இந்த திட்டங்கள் எல்லாம் பயன்படுதே தவிர, நீங்கள் போய், நான் தான் சொன்னேனே, எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா சமத்துவபுரங்களை போய் பாருங்கள். அந்த மக்கள் அவங்க மக்களா இல்லை அவங்க ஏதாவது ஜந்துக்களா? இப்போ இது வந்துங்க உள்ளார்ந்த மக்கள் அன்போடு செய்யணும். சும்மா நாங்கள் வந்து செய்கிறோம், பேர் வாங்கணும், போஸ்டர் ஒட்டணும், விளம்பரம் பண்ணணுன்றதுக்காக செய்கிறது வந்து கிடையாது. அதில் வந்து நான் விஜய் வந்து எப்படி இருப்பார்னு இப்போ என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய அந்த நல்லெண்ணத்தை, விஷனை நான் கொஸ்டின் பண்ண விரும்பலை. ஏன்னா ரெண்டு பேரும் நாசம் பண்ணியிருக்காங்க அறுபது வருஷம். எனஃப் is enough. Chance கொடுத்தாச்சு அவங்களுக்கு. ஏதோ அஞ்சு வருஷம் தான் இருந்தோம், எங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்தா முப்பது முப்பது. இப்போ என்ன சொல்கிறாரு ஸ்டாலின், பா போகிற இடங்கள்லாம் திமுக ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க வாக்களிங்கன்றாரு. ஏன் நீங்களே உங்கள் வீட்டிலே தான் வாக்கு போட்டு ஆட்சி பண்ணணுமா? வேற யாருக்கும் வந்து அந்த வாய்ப்பு வரக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னா, புதுசாக ஒரு ஆள் வரட்டுமேங்க, உங்களை விட நல்லா செய்வார்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
இல்ல, யாருமே தடுக்கவே இல்லையே சார், யாருமே தடுக்கலையே.
தடுக்க நான் கேட்குறேன், சேலத்தில் அவங்க மீட்டிங் நடத்துறதுக்கு ஒரு அனுமதி கேட்குறாங்க. ஆஃப்டர் ஃபிஃப்டி டேஸ் அவங்களது டிஸ்ரப்ட் ஆயிடுச்சு. சரி, ஒரு ஐம்பது நாள் கழித்து அவங்க போகிறாங்க.
நாலாம் தேதி கேட்கறாங்க.
அப்போ போனவுடனே என்ன சொல்கிறாங்க, இல்லை அன்னைக்கு தர முடியாது. ஏன் தர முடியாது? மூணாந்தேதி கார்த்திகை தீபம். சரி, அது திருவண்ணாமலையில், சேலத்துக்கு ஒன்றும் கிடையாது. மெயினாக சேலத்தில் வந்து எல்லா மா எல்லா மாவட்டத்திலையும் திரு அந்த கார்த்திகை தீபத்தை பெண்கள் கொண்டாடுவாங்க, வீட்டில் தீபம் ஏற்றுவாங்க.
இல்லை சார், நம்ம மொத்த போலீஸையும் அங்க அங்க கொண்டு போய் போட்டுருவாங்கல்ல சார், கூட்டம் பயங்கரமா வரும்ல சார் திருவண்ணாமலைக்கு.
திருவண்ணாமலையில் மட்டும்தான். இல்லை இல்லை அதெல்லாம் மொத் இல்லை இல்லை மொத்த இல்லைங்க, சில லட்சம் பேர் கூடுவாங்க.
பேருந்துகள் எல்லாமே சிறப்பு பேருந்துன்னு எல்லா மாவட்டத்துல இருந்து போகும்ல.
ஆச்சா, அதெல்லாம் ரைட்டு. சரி, நாலாம் தேதி என்னாச்சு? மூணாம் தேதி தாங்க.
நாலாம் தேதி அங்க ஃபங்க்ஷன், நாலாம் தேதி அங்க மூணு நாள் விழா இல்ல சார், நாலாம் தேதி பரணி தீபம் இருக்கு, மூணு நாள் விழா இல்ல அது அங்க.
இல்லை சரி, ஆறாம் தேதிக்கு என்ன சொல்றாங்க?
ஆறாம் தேதி ஒரு அசாதாரண சூழ்நிலை, பாபர் மசூதி இடிப்பு தினம்.
பாபர் பாபர் மசூதி இடிச்சது.
எல்லா மாவட்டத்தையும் நீங்க அலாட் பண்ணணும், காவல்துறையை ஸ்பிளிட் பண்ணி எல்லா மாவட்டத்திலையும் வைக்கணும், ஒரு இடத்துல குவிக்க முடியாது.
இதெல்லாம் இல்லை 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 எல்லா சேலம் மாவட்டத்தை தானே நம்ம பேசுகிறோம்.
ம்
நம்ம வந்து வேற இடத்துக்கு போய் அனுப்புங்கல்ல. சேலம் மாவட்டத்தில் சேலம் டவுனில், டவுனை ஒட்டிய ஒரு மைதானத்தில் தான்.
ம்
நான் என்ன சொல்றேன், ஆறாம் தேதி முடியாதுன்றீங்க.
கேட்குறாங்க. ம்
சரி, என்னைக்கு தான்ப்பா முடியும்?
அதை டேட் கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க.
இல்லை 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 என்னைக்கு டேட் கொடுத்தாலும் நீங்கள் அதுக்கு ஒரு நொட்டை சொல்லுவாங்க, அது தெரியும்.
ம் ஓகே ஓகே ம்
விக்கிரவாண்டியிலேருந்து இன்று வரையில் தவெக கேட்ட எந்த டேட்டையும் ஒத்துக்கிறதில்லை, ஒரே ஒரு டேட் கூட இல்லை.
ம் ஒருவேளை இவங்க காவல்துறை இப்படி நொட்டம் சொல்லுவாங்க, நம்ம இப்படி கேட்டா இவங்க காவல்துறை இப்படி சொல்லுவாங்க, நம்மளை ஒடுக்குறாங்கன்னு வெளியே ஒரு ப்ரொபகண்டா பண்ணிக்கலாம்னு ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை கொஞ்சம் கேளுங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் உங்கள் கற்பனைங்க, யாரும் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
இல்ல, யாருக்குமே அனுமதி மறுக்கவே இல்லையே சார்.
இல்லை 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 அதுதான் இது பாருங்க, அது அதுதான் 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 ஏன் தாவேக்காவுக்கு மட்டும் தொடர்ச்சியாக ஏங்க கஸ்டோடியல் டெத்தை எதிர்த்து சென்னையில் சிவானந்தா சாலையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்.
இன்னைக்கு கூட விசிக ஒரு போராட்டம், நேற்று கூட விசிக ஒரு போராட்டம் பண்ணாங்க.
நாங்கள் கோர்ட்டுக்கு போய் தாங்க அவங்க ஆர்டர் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போது ஒரு கட்சி மேலே ஏன் இந்த அளவுக்கு வந்து வன்மம் ஏன்? அப்போ இது காரணம் உங்களுக்கு அந்த கட்சியை பார்த்து பயப்படுறீங்க, அச்சப்படுறீங்க. இப்போ நான் கேட்குறேன், இந்த சேலம் மேட்ரை முடிச்சிருவோம். சேலத்தில் ரைட்டுங்க நீங்கள் சொல்கிற டேட்டில், ஆனால் பின்னால் ஒரு கண்டிஷன் சொன்னாங்க பார்த்தீங்களா, நீங்கள் முப்பது நாளைக்கு முன்னால் அப்ளை பண்ணுங்கன்றாங்களே.
முன்னாடி ப அனுமதி வாங்கணும், எஸ்ஓபியில் இருக்கும்
ஏங்க இதெல்லாம் வந்துங்க எல்லா கட்சிங்க அதனால தான் பார்த்தாங்க அவங்க, ஓ நீங்கள் எப்படி பண்ணுறீங்களா, நாங்கள் பைபாஸில் போய் சுங்குவார் சத்திரத்தில் ஆடிட்டோரியத்தில் நடத்துகிறோம், அங்கே ஒன்றும் போலீஸ் பர்மிஷன் தேவையில்லை, இன்டிமேஷன் கொடுத்தா போதும், ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க.
பர்மிஷன், அது அது தனியார் நிகழ்ச்சி தான். ம் ம்
அவங்க நடத்துனாங்க, கலந்துக்கிட்டது ரெண்டாயிரம் பேர் தான். ஆனால் அதை பார்த்தவன் நேரலையில் யூடியூப்பில் எல்லா இடத்துலையும் ஒரு கோடிக்கணக்கான பேர் பார்த்துருக்கான். அதனாலங்க சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திட முடியும்னு திமுக நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம். நீங்கள் மற்ற கட்சிகளை எப்படி நடத்துகிறீங்களோ அதே மாதிரி திமுக மட்டும் இன்னைக்கு அறிவிப்பார் ஆர்எஸ் பாரதி ஆர்ப்பாட்டம்னு, நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்கும். அப்போ அவங்களுக்கு என்ன ப எப்படி அனுமதி வருது? எந்த காலத்திலும் ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னால் தான் நீங்கள் சொல்லன்ற, அட்லீஸ்ட் நாலு நாளைக்கு முன்னாலேயாவது கேட்போம். ஆனால் இன்னைக்கு சாயந்தரம் அறிக்கை விட்டுட்டு திமுக ஆட்கள் மறுநாள் காலைல பண்ணுறாங்க, போலீஸ் ஒன்றுமே சொல்லியே. அப்போ போலீஸ் வந்துங்க ஒரு பார்ட்டிஷனாக இருக்குது. இப்போ உங்க நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியாது, ரெண்டு நாளாக வந்து கரூரில் சிபிஐ விசாரணைக்கு தவெக தலைவர்கள்லாம் போயிட்டு வராங்க. இப்போ ரெண்டாவது நாள் அந்த விசாரணை முடிஞ்சு வெளியே வந்த சிடிஆர் நிர்மல்குமார் அவர் வந்து ஒரு ப்ரெஸ்ஸை சந்தித்து சொன்னார். அதில் ரொம்ப சில விஷயங்கள் சொன்னார். இந்த சதி செயலில் சம்பந்தப்பட்ட நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு காரணமானவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும், அவங்கெல்லாம் இங்கே தான் உலாவிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். இதை ஏன் நீங்கள் பொதுவெளியில் சொல்லாமனா, இல்லை விசாரணை நடந்துட்டுருக்கு, நாங்கள் என்ன சொல்லணுமோ எங்களுக்கு யார் மேலே சந்தேகமோ அதை நாங்கள் சிபிஐ கிட்ட ஆதாரங்களோடு சிசிடிவியோடு நாங்கள் கொடுத்துருக்குறோம், எங்களுக்கு யார் மேலே சந்தேகம் அப்படின்லாம். அது ஏன் கரூரில் மட்டும் நடந்தது அப்படின்னு இன்னைக்கு வந்து எனக்கே ஷாக்காக இருந்தது. இது வந்து யாரும் இது வரைக்கும் பொது வெளியில் சொல்ல இது வரைக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு office bearer of the T V K so கரெக்டாக சொல்கிறாரு, கரூர் துயர சம்பவத்தில் அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு, அவாய்டபிள் இன்சிடெண்ட்டு அப்படின்றது தான் என்னுடைய நிலைப்பாடாக இன்னி வரைக்கும் இருக்குது. அது விசாரணையில் தீர்ப்பு வரட்டும். ஆனால் காஞ்சிபுரத்தில் சுங்குவார் சத்திரத்தில் விஜய் எழுப்பிய பாலாறு போன்ற கேள்விகள் கொள்ளைக்கெல்லாம் பதில் சொல்லாத டி கே எஸ் இளங்கோவன் எவ்வளோ நேரம் பேசினார் தெரியுங்க? கரூரை பற்றி அவர் பதில் சொல்லியே ஏன் தாமதமாக வந்தார், ஏன் வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு வரல, நாமக்கல்ல பதினோரு மணிக்கு பேசிட்டு பன்னெண்டு மணிக்கு வந்திருந்தா இந்த சாவு வந்திருக்காத, இதை ஏன் அவர் வந்து பொறுப்பேற்றுக்கல, அதை பற்றி விளக்கம் சொல்லி இந்த கூட்டத்தில் அப்படி இப்படின்னு பேசினார். ஆனால் அவர் ஒரு அனுபவஸ்தர், is a very gentle politician. எனக்கு ரொம்ப தெரியும். அவர் வந்து திமுக இருக்கிற பண்பான தலைவர்கள் அவர் ஒருத்தர். ஆனால் பாருங்கள், போலீஸ் வந்து மதுரை கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க, செப்டம்பர் இருபத்தேழு பிற்பகல் மூணு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் அந்த ஏழு மணி நேரத்தில் அவர் எப்போ வேணாலும் வந்து பேசிட்டு போகலான்னு தான் அவருக்கு அனுமதிச்சாங்க. ஸோ பன்னெண்டு மணிக்கு வந்து பேச வேண்டியது தானே, ஏன் வரல ஏன் வரலன்னா பன்னெண்டு மணிக்கு வந்தால் கூட அவர் பேச முடியாதுல்ல, அவருக்கு அனுமதியே மூணு மணிக்கு மேலே தானே. இதை முதல்வரும் திரும்ப திரும்ப சட்டமன்றத்தில் சொல்கிறாங்க. அப்போ திட்டமிட்டு இது இந்த கொலைகளுக்கு காரணம் விஜய் தாமதமாக வந்தது தான் அப்படின்னு இவங்க ஒரு மாதம் ஓதனாங்க. இன்றைக்கி சிபிஐ விசாரணை இருக்குது, அதனால் நான் எதையும் சொல்ல விரும்பலை. ஆனால் தவெக கட்சியின் ஒரு முக்கிய நிர்வாகி அந்த கரூர் சம்பவத்தின் போது அங்கே இருந்தவர், நேரில் பார்த்தவர், இது ஒரு சதி செயல், இது ஒரு கொலை, இதை செய்தவங்க உலாவிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து தண்டிக்கப்படும் வரையில் நாங்கள் ஓய மாட்டோம், இதுக்கு நியாயம் கிடைக்கணும், கொலைன்றாரு. இப்போ யோசிச்சு பாருங்க அந்த நெரேட்டிவ் எப்படி மாறுதுன்றது. அப்போ திமுக வந்து ஆட்களை கொலை செய்கிற அளவு கூட போயிடுவாங்களான்னு எனக்கு நம்ப முடியல என்னால். அதாவது அவங்க கேட்குற ஒரு கேள்வி எனக்கு புரியுது, ஏன் இது கரூரில் மட்டும் நடந்தது, இதை விட பெருங்கூட்டங்கள் வந்த இடங்கள்ல எங்கேயும் நடக்கலையே. இப்போ கரூர்னு சொன்னால் கரூரில் ஒரு அரசியல்வாதி இருக்கார், கரூர் மகாராஜான்னு அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா இது மேன்மேடு டிசாஸ்டர், இதை இன்சிடெண்ட்டும் இல்லை ஆக்சிடெண்ட்டும் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை அந்த கட்சி இப்போ அஃபிஷியலாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இது வந்து காரணம்னு கைது ஆச்சுன்னா that will be the end of D M K. தேர்தலில் வந்து மக்கள் வந்துங்க எதை வேணாலும் சகிச்சுக்குவாங்க, ஊழலை சகிச்சுக்குவாங்க, நிர்வாக சீர்கேடு, பெண்களுக்கு எதிராக குற்றங்கள், தலித்துக்கு எதிராக கொலைகள், இதெல்லாம் கூட சகிச்சுக்குவாங்க. ஆனால் பொலிட்டிக்கல் அட்வான்டேஜுக்காக வேற ஒரு கட்சியை சேர்ந்த அப்பாவி மக்களை திட்டம் போட்டு சாகடிச்சாங்கன்னா அதை யாரும் மன்னிக்க மாட்டார்கள், மறக்க மாட்டார்கள். ஸோ சிபிஐ விசாரணை வரட்டும். நான் ஏன் இதை ஓப்பன் பண்ணேன்னா, அவங்க ஆஃபீஸ் பேர செய்தியாளர்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் நான் பார்த்தேன். அப்போ அவங்களுக்குள்ளே இது இருந்திருக்குல்ல, இப்போ பத்து மணி நேரம் நேற்று பேசியிருக்காங்க, விசாரிச்சிருக்காங்க, இன்னைக்கு விசாரிச்சிருக்காங்க, இப்போ தான் முடிஞ்சிருக்குது. நிர்மல் குமார், ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, மதியழகன் எல்லாரையும் பார்த்துருக்காங்க. இப்போ இது எவ்வளோ சீரியஸான ஒரு விஷயங்க இது. இதை வந்து டி கே எஸ் இளங்கோவன் வந்து அவர் நேற்று முந்தா நாள் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் இதுக்கு பதில் சொல்லணும், பொறுப்பேற்கணுன்றாரு. நான் என்ன கேட்குறேன்னா, முதல்ல உங்களுக்கு டைம் எப்போ போலீஸ் பர்மிஷன் கொடுத்ததுன்னே தெரியல, புரியுதுங்களா?
இல்லை சார், அப்புறம் அவங்க திரும்ப புசி ஆனந்தோட செய்தியாளர் சந்திப்பு, தாவேக்காவோட ட்விட்டர் ஹேண்டில் என்ன போட்டீங்கன்னு அதுக்கும் ஒரு ஆதாரத்தை எடுத்துட்டோம், அதே சிபிஐல கொடுப்பாங்கல்ல.
இல்லைங்க, அதெல்லாம் கொடுக்கிட்டங்க. நான் இளங்கோவன் போன்ற செய்தி தொடர்பாளர், சீனியர் பொலிட்டிக்கல் லீடர்,
ம் இல்லை, அவரும் அரசியல்வாதி தானே சார். ஆதவ் அர்ஜுனா புசி ஆனந்தோட செய்தியாளர் சந்திப்பு சார்.
போலீஸ் பர்மிஷன் ஒன்று தாங்க. இல்லை இல்லை போலீஸ் தவறுங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்றது இல்லை.
இல்லை சார், நம்ம திரும்ப இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் அதுவும் ஒரு பேச்சா இருக்குல்ல, அதையும் பொதுவெளியில இருக்குல்ல, அப்போ அதே அவங்க பேசத்தானே செய்வாங்க.
இல்லை சரிங்க, ரைட். நான் இப்போ கேட்குறேன், I agree with you, அதுவும் இருக்குது இதுவும் இருக்குது, இருக்கட்டும். ஆனால் சுங்குவார் சத்திரத்தில் இவர் எழுப்பின பிரச்சனைகள் என்ன? இவர் என்ன சொல்கிறாரு? பாலாறில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மணலை அள்ளி நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் லாபம் அடைஞ்சிருக்கிறாங்க ஒரு கும்பல்ன்றாரு. இதுக்கு உண்டு இல்லை, கோர்ட்டில் கேஸ் இருக்குதுன்றாரு. என்ன சொல்லியிருக்கணும் அவர்? சப்ஜுடிஸு, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, நான் அதை பற்றி கருத்து சொல்லன்னு சொல்லியிருந்தா கூட நான் அதை பாராட்டுவேன்.
ஏன் சொல்லணும்?
ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு தெரியுமா?
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே சார்.
இல்லை இல்லை அவர் என்ன தெரியுமா சொன்னார்?
ஆ
அதை விடுங்க, இதே வார்த்தை, அதை விடுங்க.
ஏன் அப்படி சொன்னாருன்னா அதுல
தாவேக்கால ஒரு பெண்மணி வந்து பொறுப்பு வாங்கிறதுக்கு பணம் கேட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, அதை விசாரிக்க சொல்லுங்க, அவங்க கட்சியை முதல்ல பார்க்க சொல்லுங்க.
ம் ம்
இது ஒரு பொறுப்புள்ள ஒரு பெண், இது பப்ளிக் மணிங்க, இது கொள்ளை, கனிம வள கொள்ளை நடந்திருக்கு.
கரெக்ட் சார். அது திமு திமுக ஒரு பேரையே பயன்படுத்தலையாங்க, ஒரு கும்பல் தானே சொல்றாரு. அது அதிமுக கூட இருக்கலாம், ரெண்டு பேர் தான் ஆட்சியில இருந்தாங்க. நேரடியா திமுக காரங்க தான் கொள்ளையடிச்சாங்க, பொதுப்பணித்துறை அமைச்சர்னு விமர்சிச்சிட வேண்டியதானே.
ஏங்க, அவர் சங்கர சங்கர மடம்னு சொன்னாங்க அப்படின்றதே யார் சொன்னாங்க எதுவுமே சொல்ல அவரு.
கரெக்ட். ஏன் இன்னமும் பூடகம்? ஏன் இன்னும் பூடகம்?
இல்லை, எனக்கு அதுல கருத்து வேறுபாடு. He should have been forthright. Kalaignar வந்து திமுக ஒரு சங்கர மடம் இல்லைன்னு அன்னைக்கு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? பேரன், மகன், மகள், குடும்ப அரசியல் நடக்குதுன்னு அதை அதை வந்து வெடிச்சு சொல்லியிருக்கலாம்.
அதனால டி கே எஸ் ஒருவேளை டி கே எஸ் ஒருவேளை நம்மளை சொல்லலன்னு நினைச்சிருக்கலாம். அப்படியே ஒரு இன்டர்பிரேஷன் இருக்குல்ல சார்.
இல்லைங்க இல்லைங்க அப்படி ஒரு இல்லை, அதுக்கு நான் அவருக்கு பதில் சொல்லணும்னு சொல்லைங்க. ஆனால் எதுக்கு எதை முடிச்சு போடுறாரு? தாவேக்கால வந்து ஒரு பெண் நிர்வாகி பொறுப்புக்கு பணம் கேட்குறாங்கன்னு ஏதோ எங்கேயோ அது உண்மையா பொய்யா என்னன்னு தெரியாது. இதுவும் அதுவும் ஒன்றா. அப்போ the way they handle Vijay, the way Vijay handle D M K என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணுதுன்னா, the fight is between T V K and டிஎம்கேன்றது அதுதான் வந்துட்டுருக்கு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. செக்ஷுவல் டிசேபிலிட்டி Your Honour.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.